அனைவருக்கும் வணக்கம். அவரவர் எடுக்கிற முடிவு யாருக்கு சாதகமாக இருக்குதோ இல்லையோ தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாகத்தான் இருக்கின்றது. அதுதான் தற்பொழுது நடக்கின்ற சில ஒரு வாரமாக நடக்கின்ற அரசியல் நிகழ்வுகளை உற்று கவனிக்கும் போது தெரிகின்றது. அதில் குறிப்பாக விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடுவதும், அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த தலைவர் பதவியில் இருந்து மாற்ற இருப்பதும், அந்த செய்தி இது இரண்டுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும் விடயமாகத்தான் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அண்ணாமலை மற்றும் விஜய் அவர்கள் இருவரும் வந்து சீமான் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் புதியவர்கள், இளைஞர், வயது குறைந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு புதிய சக்தியாக இவர்களுக்கு எப்படி சீமான் அவர்களுக்கு பின்னால் பெரும்பாலும் இந்த இளைஞர் படைகள் திரள்கின்றதோ அதே மாதிரி தான் விஜய் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இளைஞர்களாகத்தான் இருக்கும். அவருடைய வாக்களிப்ப நினைப்பவர்களும் சரி, வாக்களித்தவர்களும் சரி, பெரும்பாலும் அவர்கள் வந்து இளைஞர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் குறிப்பாக அண்ணாமலை அவர்களை நாங்கள் முதல்ல பார்த்தோம்னு சொன்னால், அந்த பாஜகவினுடைய கோட்பாடு சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டு வாக்களித்தவர்களை விட அண்ணாமலை என்ற ஒரு ஒரு நபருக்காக அந்த பாஜகவில் இணைந்தவர்களும் பாஜகவுக்காக வாக்களித்தவர்களும் தான் அதிகம். இதை வந்து யாரும் வந்து மறுத்து கூற முடியாது. அவருடைய அந்த தனிப்பட்ட ஆற்றல், ஒரு அரச ஒரு அரசுக்கு ஆளும் அரசுக்கு எதிராக அவர் நடத்திய அந்த குற்றச்சாட்டுகள், அந்த எதிர்த்து வாதிடும் அந்த தன்மை, அந்த அதுகை வந்து யாராலும் வந்து குறை சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் அவரை ஈர்த்து பலர் வந்து பல பேர் வந்து அவர் பின்னால் அணிதிரண்டு பாஜகவை வந்து இப்பொழுது தமிழ்நாட்டில் இவ்வளத்துக்கு வளர்ச்சியில் பாஜக இருக்குது என்று சொன்னால் அதுக்கு அண்ணாமலை தான் மிக முக்கிய ஒரு தனிநபராக இருக்கின்றார். அது வேறு யாரையும் வந்து அதை உரிமை கூற முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த அந்த ஒரு நபர் இவ்வளவு வாக்குகளை பெற்று ஒரு பாஜகவை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு கொண்டு சென்ற ஒரு நபர் வந்து அந்த பதவியிலிருந்து விலகின்ற பொழுது அந்த பாஜகவுடைய அந்த சித்தாந்தத்தை ஏற்று அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் பாஜகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். ஆனால் அந்த அண்ணாமலை என்ற ஒரு தனிநபரை ஏற்று அவரை விரும்பி வாக்களித்தவர்கள் பலர் வந்து சீமான் அவர்களை நோக்கி, தமிழ் தேசியத்தை நோக்கி, சீமானுடைய அந்த ஆளுமையும் அந்த போர்க்குணத்தை நோக்கி திரும்புவார்கள் என்றுதான் தற்போது வந்து அரசியல் நோக்கர்கள் வந்து அனைவரும் வந்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மையும் கூட. அந்த அண்ணாமலை என்ற ஒரு நபர் அந்த கட்சியில் இல்லாத பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு வாக்காளர் கூட்டம் வந்து கட்டாயமாக நாம் தமிழரை நோக்கி, அண்ணன் சீமான் அவர்களை நோக்கி நகருவது வந்து அதை வந்து யாராலும் வந்து தடுத்து விட முடியாது. அதே போல தான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் வந்து வருகின்ற ஆறாவது சரி முதல் தடவை அவர்கள் தேர்தலில் வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும், அதுவும் ஒரு திரைத்துறையில் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்கின்ற ஒரு நபர், அவர் வந்து அரசியலுக்கு வருகின்ற பொழுது அவருக்கு வந்து அந்த ஊடக வெளிச்சம் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். நாம் தமிழர் கட்சியை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, சீமான் அவர்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது விஜய் அவர்களுடைய அந்த ஊடக வெளிச்சம் என்றது அது வந்து பல மடங்கு அதிகமாக தான் இருக்கும். இதை அனைவரும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்கள் வந்து விஜய் அவர்களை ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பமாக அடுத்த முதல்வராக வந்து தற்பொழுது காட்டலாமே தவிர, ஆனால் அந்த தேர்தல்கள் கிட்ட நெருங்க நெருங்க விஜய் அவர்களுடைய கூட்டணியில் யாரும் ஒரு அறிந்த ஒரு பிரசித்தி பெற்ற அனைவராலும் ஏற்றுக்கொண்ட இயக்கங்களோ அல்லது கட்சிகளோ விஜய்க்கு இணையாத பட்சத்தில், அவருடன் கூட்டு கூட்டு சேர்ந்து இந்த தேர்தலில் போட்டியிடாத பட்சத்தில், அவர் தனித்து போட்டியிடுகின்ற வேளையில் இப்பொழுது விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க நினைப்பவர்கள் கூட விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அவர் வந்து ஆட்சி அரியணையை வந்து பிடிக்க முடியாது என்ற எண்ணம் வருகின்ற பொழுது அவர்கள் வந்து அவர்களுக்கு அடுத்த இருக்கின்ற ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே நின்று பலத்தை நிரூபித்தவர்கள். இவ்வளவு காலமும் தனித்து அந்த கொண்ட கொள்கையில் வந்து உறுதியாக நிற்கும் ஒரு கட்சியை நோக்கித்தான் அவர்களுடைய பார்வையும் இருக்கும். ஏனென்று சொன்னால் தனியே எந்த ஒரு கட்சியோடும் உறவு வைக்காமல் விஜய் அவர்களால் வந்து ஒரு வெற்றி வாய்ப்பினை பெறுவது என்பது வந்து அது ஒரு நடக்காத ஒரு காரியம்தான். அது அதுவும் வருகின்ற தேர்தலில் அது நடக்காது. அதுக்கு அடுத்தடுத்த தேர்தல்களில் அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை பொறுத்துத்தான் அது நடக்குமே தவிர, மற்றும்படி எடுத்த முதலாவது தேர்தலிலே அவர் தனித்து நின்று ஆட்சியை பிடித்து முதல்வர் ஆவார் என்ற கனவு வந்து சும்மா மேடைக்கு பேசலாமே தவிர அது நடைமுறைக்கு ஒத்து ஒத்து வராது. அப்படி விஜய் அவர்களை தற்பொழுது ஏற்றுக்கொண்டு அவருக்கு வாக்களிக்கலாம் என்று நினைக்கின்ற பலர் கூட தமிழ் தேசியத்தின் பால் சீமானின் பக்கம் திரும்புவதற்கான நிறைய வாய்ப்புகள் தான் இருக்கின்றது. இப்படித்தான் பல சந்தர்ப்பங்கள் தற்பொழுது சீமானுக்கு மிகவும் சாதகமாக மாறிக்கொண்டிருக்கிறதை வந்து கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அண்ணாமலை அவர்களுடைய விலகலும் விஜய் அவர்கள் வந்து தனித்தே போட்டியிட்டால் இவர்கள் இருவருக்கும் ஆதரவாக இருக்கின்ற பல வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சியை நோக்கி விரைவதை வந்து யாராலும் வந்து தடுத்து விட முடியாது என்பதுதான் இப்பொழுது அனைவராலும் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு விடயம். நன்றி.